கங்கை நதி ஓரமாக சவுக்கி காட்டில் மாமா பேரில் இன்னைக்கு ஒரு சாதுகளுக்கும் சன்னியாசிகளுக்காக ஒரு அன்னதான நிகழ்வு நடக்குது. இந்த நிகழ்வை ஏற்பாடு பண்ணி கொடுத்த சாய்லோபாலா ட்ரஸ்ட்டுக்கு பெரிய பெரிய நன்றி. ஆமாம், ஒவ்வொரு மாதமுமே வந்து பார்த்தீங்கன்னா பௌர்ணமிக்கு அமாவாசைக்கு தொடர்ச்சியாக பண்ணிட்டு இருக்காங்க. பௌர்ணமி அன்னைக்கு பொதுமக்களும் சேர்த்து கொடுக்குறாங்க. இது அமாவாசை அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாதுகளுக்கும் சன்னியாசிகளுக்கு மட்டும் சிறப்பான ஒரு அன்னதானம் கொடுக்குறாங்க. ஸோ இந்த அன்னதானத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இந்த நிகழ்வு வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ரொம்ப மன திருப்தியாக இருக்கு.
ஆமா, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதை தாண்டி ரொம்ப மனசு நிறைவா இருக்கு. அண்டர் சாய்லோக பாலா ட்ரஸ்ட்ல கங்கா கிருஷ்ண போஜனம் அப்படின்னு வந்து ஒரு அழகான ஒரு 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 ஃபார்மேட்ல சூப்பரா பண்ணிட்டு இருக்காங்க. அது இன்னைக்கு அப்பா பேர்ல பண்றப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த காசியில எங்களுக்கு அந்த பாக்கியம் பாலா பிரதர் மூலியமா கிடைச்சிருந்தப்போ thanks to God. அதுக்கப்புறம் பாலா பிரதருக்கு பெரிய நன்றி.
Thank you.
கண்டிப்பாக நான் கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் கொடுக்குறேன். நீங்களும் இந்த மாதிரி பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். ஏன்னா மிக பெரும் புண்ணியம் இது. இங்கே நேரடியாக அனுபவிக்கும் போது தான் அது தெரியுது எந்த அளவுக்கு மன திருப்தியாக இருக்குன்னு. ஏன்னா அண்ணன் சொன்னார், ஒவ்வொரு சன்னியாசியும் ஒரு சிவனுக்கு சமம்னு. ஸோ அதான் சொல்ல வார்த்தையே இல்லை. நன்றி, நன்றி.
நன்றி.
சின்னத்திரை நிகழ்ச்சி மற்றும் சினிமாக்கள் மூலம் நன்கு அறியப்பட்டவர் நடிகர் ரோபோ சங்கர் அவர்கள். மஞ்சக்காமாலை நோயால் பாதிக்கப்பட்டு வந்த இவர் சிகிச்சை பலனின்றி சமீபத்தில் உயிரிழந்தார். இவரின் மறைவு தமிழ் சினிமா உலகில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியது. ரோபோ சங்கர் அவர்கள் மறைந்தாலும் இவரை பற்றியான பேச்சுக்களும் நினைவுகளும் அவ்வப்போது சமூக வலைதளங்களில் வெளியாகி வருகிறது. இந்த நிலையில் சாய்லோக பாலா அறக்கட்டளை சீரடி சாய்பாபாவின் ஆசிகளாலும் காசி விஸ்வநாதரின் அருளாலும் ஒவ்வொரு அமாவாசை மற்றும் பௌர்ணமி அன்று சுவாமிகள் மற்றும் சன்னியாசிகளுக்கு புண்ணிய நகரமான வாரணாசியில் கங்கா கிருஷ்ண போஜன் திட்டத்தின் கீழ் அன்னதானம் நடைபெற்று வருகிறது. இதைத் தொடர்ந்து அமாவாசையான இன்று தென்னிந்திய திரைப்பட நகைச்சுவை நடிகரான ரோபோ சங்கர் அவர்களின் சார்பில் சாய்லோக பாலா அறக்கட்டளையில் இன்று அன்னதானம் வழங்கும் விழா நடைபெற்றது. இதனை ரோபோ சங்கர் அவர்களின் குடும்பத்தார்கள் தொகுத்து வழங்கிய வீடியோக்கள் தற்போது இணையத்தில் வைரலாக பரவி வருகிறது.